அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த ரமதான் மாதத்தில் நாம் என்ன துவாக்களை ஓதலாம், எந்தெந்த திக்ருகளை எடுக்கலாம், சுலபமான முறையில் எந்த திக்ருகளை எடுக்கலாம், சுலபமான முறையில் நம் துவாக்கள் எப்படி கபுல் ஆக்கலாம் சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ஒரு 3 துவாக்கள். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நாம் ரமதான் மாதம் 15 பிறையில் வந்துட்டோம். நம்மை விட்டு பாதி ரமதான் கடந்து சென்று விட்டது, இன்னும் மறுபாதியே உள்ளது. இந்த மறுபாதியில் ஓதக்கூடிய சிறப்பான ஒரு 3 துவாக்களை நான் சொல்ல போறேன். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் நான் இதை அரபியில நான் சொல்லல, வெறும் தமிழ்ல நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இதை நீங்க மனப்பூர்வமா உணர்ந்து ஓதணும். இதுக்கு மேல இருக்கிற நோம்புல இந்த துவாக்களை ஓதாம நீங்க விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை விட நஷ்டவாளி வேறு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா கட்டாயம் அவசியம் கேட்க வேண்டிய துவாக்கள் இவை. இந்த துவாவை ஓதி இனி வரும் நாட்கள்ல அதிகமா ஓத பாருங்க. இனி வரும் நோன்புல ஒவ்வொரு நோன்புலையும் இந்த 3 துவாக்களை ரிப்பீட்டடா அதிகமா ஓதி துவா செய்யுங்க. உங்களால எந்த அளவுக்கு ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமா ஓதுங்க. இந்த துவாக்களை நீங்க மனப்பாடம் செய்யணும், பார்த்து ஓதணும் அப்படிலாம் ஒண்ணுமே அவசியம் இல்லை. ஏன்னா 3 துவாக்களையும் நான் தமிழ்ல தான் நான் கொடுத்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்கள் தான். அதனால ஒரு தடவை பார்த்தாலே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். நீங்க மனப்பாடம் செய்யணும்னு அவசியம் வராது. அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நோன்பு நாட்களில் இந்த துவாக்களை உங்களால அதிகமா ஓத முடியும். ஒவ்வொரு துவாக்களையும் ஏன் ஓதணும் அதையும் நான் சொல்லி உங்களுக்கு சொல்றேன். அப்போ உங்களுக்கு தெளிவா புரியும் இந்த 3 துவாக்களோட முக்கியத்துவத்தை பற்றி. ரமதான் முதல் நாள் வானத்தில் நடக்கும் நிகழ்வு என்னன்னா, முதல் நாள் இரவுல என்ன நடக்கும்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் 8 வாசல்கள் இருக்குல்ல, அந்த 8 வாசல்களும் ஃபுல்லா திறந்து வச்சிருவாங்க. ஒரு கதவு கூட மூடப்படாது. அதே மாதிரி நரகத்தோட வாசல்கள் எத்தனையோ அது எல்லாமே மூடப்பட்டு விடும். ஒண்ணு கூட திறந்து விடப்பட மாட்டாது. ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு நாள் இரவிலும் இதற்கென நியமிக்கப்பட்ட ஒரு மலக்குமார்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு வானவர் வானத்திலிருந்து மக்களை பார்த்து கேட்பாங்க, யாரேனும் பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா? பாவ மன்னிப்பு கேளுங்க, தீய செயல்களை விட்டுருங்க, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கேளுங்க சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த மலக்கு வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. இதே மாதிரி ரமதான் 1 முதல் ரமதான் முழுக்க 29 இல்லைன்னா 30, அந்த 30 நாட்களும் தொடர்ந்து இதே மாதிரி கேட்டுட்டே இருப்பாங்க. அதனால முதல்ல கேட்க வேண்டியது தௌபா. இதை பத்தி நான் ஏற்கனவே நான் துவா திக்ருகள் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து கேட்க வேண்டியது நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கேட்பதற்கான துவா. அந்த துவா தான் இது. யா அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக.
இது வந்து ரொம்ப சின்ன துவா தான், அரபியில் நான் கொடுக்கல, வெறும் தமிழில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால உங்களுக்கு மனப்பாடம் பண்ணணும் அப்படின்லாம் அவசியமே வராது. இந்த துவாவை அவசியம் ஓதுங்க. இந்த துவா இல்லாமல் இனி வரும் ஒரு நாட்களை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த துவாவை ஓதாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா நரக நெருப்பிலிருந்து அவசியமாக நாம் பாதுகாப்பு கேட்டே ஆகணும். அதனால அவசியம் இந்த முதல் துவாவை இன்று முதல் ஓதிட்டு வாங்க. அடுத்ததாக ரமதான் மாதம் வந்தால் நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது லைலத்துல் கத்ரு இரவு. லைலத்துல் கத்ரு இரவுனா 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு. அந்த இரவில் நாம என்ன அமல்கள் செஞ்சாலும் சரி, அந்த ஒரே இரவுல நாம ஏதாவது அமல்கள் செஞ்சா 1000 மாதங்கள் நாம தொடர்ந்து செஞ்சா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த அளவுக்கு அதிக நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு 2 ரக்காத்து நம்ம நஃபில் தொழுறோம்னு வச்சுக்கோங்க, 1000 இரவுகள் நம்ம தொடர்ந்து ரெண்டு ரெண்டு ரக்காத்து நஃபில் தொழுதா நைட்டு தொழுத நன்மை எவ்வளோ கிடைக்குமோ அந்த அளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் துவாக்கள் திக்ருகள் எது எடுத்தாலும் சரி, ஒரு இரவுல 1000 மாதங்களோட சிறப்பை பெற்றுத்தரும் ரொம்ப சிறப்பான இரவு அது. 1000 வருடங்கள்னா 83 வருஷம் ஆகுது. நம்மளுடைய சராசரி ஆயுட்காலமே எவ்வளோன்னு தெரியாது. நம்ம 83 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருப்போமா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்பெல்லாம் 60 65 வயசே அதிகமாக இருக்கு, அதுக்குள்ளே ஆயுட்காலம் முடிஞ்சு போயிடுது. ஒருவேளை 83 வருஷம் நம்ம ஹயாத்தோட இருந்தாலும் தினமும் அந்த 83 வருஷமும் தொடர்ந்து நைட்டு 2 ரக்காத் நம்ம நஃபில் தொழுதோம், இல்லை ஏதாவது ஒரு துவா திக்ருகள் எடுக்கிறோம், அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டே வரும்போது எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குதோ அது எல்லாமே இந்த ஒரே இரவுல நமக்கு கிடைக்குது. அது எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு. அப்போ அப்படிப்பட்ட இரவை நாம தவற விடலாமா? கண்டிப்பா தவற விடவே கூடாது. இத்தனை வருஷம் ரமதானை நம்ம கடந்து வந்திருப்போம், எத்தனை லைலத்துல் கத்ர் இரவை நம்ம அடைந்திருப்போம் சொல்லிட்டு நமக்கு நிச்சயம் தெரியாது. நம்மை படைத்த அல்லாஹிற்கே கண்டிப்பா அது தெரியும். இந்த நாள் தான் லைலத்துல் கத்ர் இரவு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்லப்படலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் எந்த நாளை சொல்லியிருக்காங்கன்னா, ரமதானின் கடைசி 10இல் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என நம்மளுக்கு ஒரு குறிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால நாம அந்த கடைசி 10 நாட்கள்லையும் முழு இபாதத்தோடு இருந்தாதான் அந்த இரவை நம்மால அடைந்து கொள்ள முடியும். நாம என்னதான் இருக்கணும்னு நினைச்சாலும் அல்லாஹ்வின் உதவி நிச்சயமா நமக்கு தேவை. அதனால அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைவது நம்ம ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் கடமை. ஏன்னா அதிக நன்மைகளை ஒரே இரவில் பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய சிறந்த ஒரு இரவு. அதனால அதற்கு வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். அந்த ஒரு இரவை நாம் அடைந்து விட்டு நாம் துவாக்கள் கேட்டாலே நம்முடைய அத்தனை துவாக்களும் கபுலாகும், நம்முடைய அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படும், நிறைய சிறப்புகள் இருக்கு. அதனால அந்த இரவை அடைவதற்காக கேட்கக்கூடிய துவா ரெண்டாவது என்னன்னு இப்ப நான் சொல்றேன். யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை எங்களுக்கு கிடைக்க செய்வாயாக.
அல்லாஹுவின் உதவி இருந்தால் மட்டுமே அந்த இரவை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அதனால லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்காக அவசியம் இந்த துவாவை ஓதிவாங்க. இனிவரும் ஒவ்வொரு நோன்பிலும் இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. அடுத்ததாக கேட்க வேண்டிய மூணாவது துவா என்னன்னா, நாம என்னதான் அமல்கள் செஞ்சோம், எவ்வளோ துவாக்கள் செஞ்சோம், எத்தனை ரக்காத் தொழுதாலும் அல்லாஹ் சுபானா தாலா அதை ஏற்றுக்கணும். நம்முடைய அமல்கள் ஏற்கப்பட்டதா இல்லை மறுக்கப்பட்டதா சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. நம்மை படைத்த ரப்புக்கே தெரியும். அதனால எந்த அமலை செய்தாலும் சரி, எந்த தொழுகையை தொழுதாலும் சரி, எந்த துவாக்களை நீங்க செய்தாலும் சரி, அவசியம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. இதன் மூலம் நீங்கள் செஞ்ச என்ன அமல்கள் செஞ்சாலும் அல்லாஹ் கிட்ட அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். அதனால ஒவ்வொரு அமலை செஞ்ச பிறகும் எங்கள் இரட்சகனே எங்களிடம் இருந்து இந்த பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக என சொல்லிட்டு துவா பண்ணிக்கிங்க. இதன் மூலம் நாம் செய்த ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். அவசியம் கேட்க வேண்டிய துவா இது. ரமதான் பாதிக்கு மேல கேட்க வேண்டிய துவா இல்லை இது. ரமதான் முழுக்க கேட்க வேண்டிய துவா இது. அதே மாதிரி ரமதான் தவிர முழு நம் ஆயுள் காலம் முழுவதும் கேட்க வேண்டிய துவா இது. ரமதான் பாதி நம்மை கடந்து சென்று விட்டது. இனி வரும் நாட்களில் இந்த மூன்று துவாக்களையும் தொடர்ச்சியாக ஓதிட்டு வாங்க. யா அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை எங்களுக்கு கிடைக்க செய்வாயாக. எங்கள் இரட்சகனே, எங்களிடம் இருந்து இந்த பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த மூணு துவாவையும் திரும்ப திரும்ப கேளுங்க. உங்களால எவ்வளோ எண்ணிக்கையில ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக கேளுங்க. இதை மனப்பாடம் செய்ய தேவையில்லை, மறந்தும் உங்களுக்கு போகாது. சட்டன்னு ஞாபகத்துக்கு வர வார்த்தைகள் தான் இது எல்லாமே. அதனால இனி வரும் இந்த 15 நாட்கள், 15 நாட்களா 14 நோன்பா சொல்ல முடியாது. மீதமுள்ள நோன்புகளில் இந்த மூணு துவாக்களையும் அடிக்கடி சொல்லுங்க. சஹர் நேரத்தில் சொல்லுங்க, நோன்பு திறக்கும் போது சொல்லுங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானோ தாலா நம் துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். மேலும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாகவும் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அதில் அதிகமாக அமல்களை செய்யும் வாய்ப்பினை பெற்றவர்களாகவும் அல்லாஹ் சுபானோ தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.